அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையால் இப்ப நாம அகீதத்து தஹாவியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த கொள்கை சம்பந்தமான இந்த புத்தகத்திலே, இந்த கிதாபில இருபதாவது பாடத்துல இருக்கிறோம்.
இன்றைய பாடத்துல நாம மேல வந்து சஹாபாக்களை பற்றி பார்த்தோம். அதைத் தொடர்ந்து வலிமார்களை பற்றி இங்கு நாம பார்க்க போகிறோம். இறை நேசர்கள், அல்லாஹ்விடத்துல நெருக்கத்தை பெற்ற இறை நேசர்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய தகுதி, அவருடைய அந்தஸ்து இஸ்லாத்தில் எந்த அளவு இருக்குது. அதே சமயம் நாம நபிமார்களுக்கு எந்த அளவு அந்தஸ்து கொடுக்கிறோமோ அந்த அளவு அந்தஸ்து வலிமார்களுக்கு கிடையாது. அதாவது வலிமார்கள் என்பவர்கள் யார், நபிமார்கள் என்பவர்கள் யார் என்று சொன்னால், அந்நபியு நபிமார்கள் என்று சொன்னால் இன்சானுன் ஹுர்ருன் தகருன் இஹ்தாரஹுல்லாஹு வ ஹஸ்ஸஹு பிதப்லீகில் வஹி இலா கௌமிஹி. நபிமார்கள் என்று சொன்னால் அவர்கள் எப்படிப்பட்டவங்க? அவங்க ஒரு மனிதர், சுதந்திரமான ஒரு ஆணாக இருப்பாங்க. அல்லாஹு தாலா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இன்னும் அவர்களை தன்னுடைய கௌமின் பக்கம் தன்னுடைய வஹியை சேர்த்து வைப்பதற்காக வேண்டி அவரை குறிப்பாக்கி இருக்கிறான். அப்ப அல்லாஹு தாலா அவர்கள் தன்னோட தன்னுடைய செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் ஒரு நபியாக, ஒரு ரசூலாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு தூதுவராக இருக்கக்கூடியவர்கள் தான் நபிமார்கள். அப்படி உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்கள் நபிமார்கள். அப்ப வலிமார்கள் என்று சொன்னால் நேசர்கள், அல்லாஹுடைய நேசர்கள் என்று சொன்னால் யார்? அல் முத்தியு அல்லாஹ முத்தியான் அல் முத்தியு லில்லாஹி, அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடியவர்கள். வல் முத்தியு லி ரசூலிஹி, இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள். அல்லாஹு யஜ்அலுனா வ இய்யாக்கும் மின்ஹும், அல்லாஹு தஆலா நம்மையும் உங்களையும் அவர்களிலிருந்து ஆக்கியவர்களாக. குல்லு மன் அதா அல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்விற்கும் அவருடைய ரசூலுக்கும் கட்டுப்படக்கூடிய ஒவ்வொருவரும், வஸ்தகாம அலல் ஹக்கி, இன்னும் சத்தியத்தின் மீது நிற்கக்கூடிய ஒவ்வொருவரும், ஃபஹுவ மின் அவுலியா இல்லாஹி, அவர்கள் அனைவரும் அல்லாஹுடைய நேசர்கள் இருக்கிறாங்க. அப்ப நபிமார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வே அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான் தன்னுடைய செய்தியை அறிவிப்பதற்காக வேண்டி. வலிமார்கள் என்று சொன்னால் அல்லாஹையும் அவருடைய ரசூலையும் முழுமையாக பின்பற்றக்கூடியவர்கள், எல்லா விதத்திலேயும் எல்லா நேரத்திலையும் பின்பற்றக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இரண்டு நபர்களுக்கும் இரண்டு பேருக்கும் இடையே ஒரு பெ வித்தியாசம் மிக பெரியது.
இது சம்பந்தமாகத்தான் இன்றைய பாடத்துல பார்த்துவிட்டு அடுத்ததாக அதோடு தொடர்ந்து முசன்னிஃப் அவர்கள் நபிமார் வலிமார்களுடைய சொல், அவர்களுடைய சொல்லையே அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் யாரின் மூலமாக நமக்கு வந்திருக்குது, ஒரு உறுதியான ஒரு நபரின் மூலமாக உறுதியான செய்தியாக இருந்துச்சுன்னு சொன்னா அதையும் நாம நம்புவோம், அதையும் நாம என்ன செய்வோம், ஈமான் கொள்ளுவோம். ஏன்னு சொன்னா அவர் அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹிற்கு நெருக்கமானவர்கள், அவருடைய சொல் என்ன இருக்கும், மிக முக்கியமானதாகத்தான் இருக்கும். எனவே நாம் என்ன செய்ய அதை நம்புவோம் என்பதாக முசன்னிஃப் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக முசன்னிஃப் அவர்கள் கயாம நாளுடைய அடையாளங்களை பற்றி சொல்லாங்க. கயாம நாளுடைய அடையாளங்கள் நிறைய இருக்குது. சின்ன சின்ன அடையாளங்கள் என்பதாக இருக்கு, பெரும் பெரும் அடையாளங்கள் என்பதாக இருக்குது. இதுல முசன்னிஃப் அவர்கள் எதை சொல்றாங்கன்னு சொன்னா பெரும் பெரும் அடையாளங்கள் அது நடந்துருச்சுன்னு சொன்னா கயாமத் நாள் மிக நெருக்கத்துல இருக்குது, ரொம்ப நெருக்கத்துல இருக்கு அப்படின்றதுக்கு அடையாளம். அப்படிப்பட்ட அடையாளங்கள்ல சிலவற்றை தான் கூறுறாங்க. எல்லா கியாம நாளுடைய பெரும் பெரும் அடையாளங்கள் பத்து அடையாளங்கள் இருக்குது. அதுல முசன்னிஃப் அவர்கள் தஜ்ஜாலுடைய வெளிப்பாடு என்பதாக ஒரு அடையாளம். இரண்டாவது ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் உலகுக்கு வருகை தருவார்கள், அது இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம் சூரியன் மேற்கு புறத்திலிருந்து என்ன செய்யும், உதிக்கிறதுக்கு பதிலாக கிழக்கு புறத்திலிருந்து என்ன செய்யும், அது உதிக்கும். இது மூன்றாவது அடையாளம். நான்காவது அடையாளம் இருக்குது, ஒரு மிருகம் ஒன்று, ஒரு தாபத்துல் அர்த் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிருகம் வெளிப்படும். இது நான்காவது அடையாளம். இந்த நான்கு அடையாளங்களை மட்டும்தான் முசன்னிஃபர்கள் இந்த புத்தகத்துல, அகீதாவோட இந்த புத்தகத்துல சொல்றாங்க. இது சம்பந்தமாக நாம் என்ன செய்ய இருக்கிறோம், இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம். சரி வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். அதற்கு முன்பாக
நம்முடைய ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக தீன் சம்பந்தப்பட்ட பல சேவைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம். இங்கு அக்கௌண்டினுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தாங்கள் ட்ரஸ்டிற்கு தங்களுடைய அன்பளிப்புகளை, நன்கொடைகளை செலுத்தலாம். அதே போல இங்கு கியூஆர் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை ஸ்கேன் செய்தும் தங்களுடைய அன்பளிப்புகளை, நன்கொடைகளை தாங்கள் செலுத்தலாம். அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் பரக்கத் செய்வானாக. ஆமீன். சரி வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் செல்வோம்.
அல் அம்பியாஉ அஃலலு மினல் அவுலியா, வலிமார்களை விட நபிமார்கள் மிகச் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்ப நபிமார்கள் என்று சொன்னால் யார் என்று தெரியும், வலிமார்கள் என்று சொன்னால் யார்? வலிமார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமானவர்கள், அல்லாஹுடைய தோழர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அளவு அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமானவர்கள், அல்லாஹுடைய நேசர்கள்.
அல்லாஹோடு அந்த அல்லாஹினுடைய இந்த கட்டளைகளை முழுமையாக பின்பற்றி அந்த சுன்னத்தான நஃபிலான எல்லா இபாதத்துகளையும் செய்து எல்லாவித வணக்கங்களையும் செய்து அல்லாஹோடு மிக நெருக்கமானவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் என்ன சொல்லுவாங்க? வலிமார்கள் என்பதாக சொல்வார்கள்.
வலா நுஃபல்லிலு அஹதன் மினல் அவுலியாஇ, வலிமார்களிலிருந்து எந்த ஒருவரையும் நாங்கள் சிறப்புப்படுத்த மாட்டோம். அலா அஹதி மினல் அம்பியாயி அலைஹிமுஸ்ஸலாம், நபிமார்களிலிருந்து எந்த ஒருவரின் மீதும் வலிமார்களிலிருந்து எந்த ஒருவரையும் நாங்கள் சிறப்புப்படுத்த மாட்டோம். அதாவது நபிமார்களை வலிமார்களை நபிமார்களை விட உயர்ந்தவர்களாக நாங்கள் கருத மாட்டோம். இதான் கருத்து. நபிமார்களை விட வலிமார்கள் அல்லாஹுடைய நேசர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அவுலியாக்கள் உயர்ந்தவர்கள் என்பது கிடையாது. நபிமார்கள் தான் உயர்ந்தவர்கள். இதை நம்ம விளங்கணும்னு சொன்னா ஒரு சின்ன விஷயம். அதாவது வலிமார்கள் எப்ப ஆவாங்க? வலிமார்கள் அல்லாஹுடைய நேசர்களாக எப்ப ஆவாங்க? அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் என்ன செய்யணும்? அவர்கள் கட்டுப்பட்டு நடக்கணும். அப்பதான் அவர்கள் அவுலியாக்களாக வலிமார்களாக ஆகுவார்கள். அப்ப இந்த வலிமார்கள் வலிமார்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையான விஷயம் என்ன? அவர்கள் நபிமார்களை பின்பற்ற வேண்டும். அந்த சிறந்த நபிமார்களை பின்பற்றும் மூலமாகத்தான் அவர் என்ன செய்ய முடியும்? வலி என்ற அந்த நேசன் என்ற தன்மையை அவர் அடைய முடியும். அப்ப இதுல இருந்தே நமக்கு என்ன விளங்குது? நல்ல தெளிவான முறையில விளங்கிருச்சு. வலிமார்கள் அவர்களை விட நபிமார்கள் என்பவர்கள் சிறந்தவர்கள் என்பது இந்த சின்ன விஷயத்தின் மூலமே நமக்கு விளங்கிரும். வனகூலு, இன்னும் நாங்கள் கூறுகிறோம், நபியுன் வாஹிதுன், ஒரே ஒரு நபி, அஃவலு மின் ஜமீஇல் அவுலியாயி, அனைத்து வலிமார்களை விட சிறந்தவராக இருக்கிறார். இப்ப இதுல ஒரு முஹத்திஸ் அவர்கள் சொல்வார்கள், அதாவது உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் அப்துல் காதர் ஜெயிலானி, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இது போன்ற பெரும் பெரும் வலிமார்களை போன்று உலகம் முழுவதும் நிரம்பி நிரம்பி இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இவ்வளவு பேர் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த வலிமார்கள் ஒரே ஒரு சஹாபிக்கு ஈடாக முடியாது. ஏன்னு சொன்னா ஒரு சஹாபியுடைய தரஜா அது இந்த வலிமார்களை விட மிக உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவர். அந்த சஹாபியை போல ஆயிரம் சஹாபாக்கள் முழு உலகத்தையும் சஹாபாக்களை போல நிரப்பி வச்சிட்டாலும் ஒரே ஒரு நபிக்கு என்ன செய்ய முடியாது, அவங்க சமமாக ஆக முடியாது. அப்ப ஒரு நபியுடைய சிறப்பு எல்லா சஹாபாக்களை விட அவங்க சிறந்தவங்க. ஒரே ஒரு நபியுடைய சிறப்பு அந்த ஒரு நபியை போல உலகம் முழுவதும் நபிமார்களா இருக்கிறாங்க. அப்ப நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் என்ன செய்ய முடியாது, சமமாக வர முடியாது.
இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அன அக்ரமுல் அவ்வலீன வல் ஆஹிரீன், நான் உங்கள ஆரம்பமானவர்கள் கடைசியானவர்களில் நான் சிறந்த, நான் சங்கையானவனாக இருக்கிறேன். ரவாஹு திர்மிதி. திர்மிதியில இந்த என்னது இந்த ரிவாயத் என்பது அறிவிக்கப்பட்டிருக்குது.
வனுமினு பிமா ஜாஅ மின் கராமாத்திஹிம், அவர்களுடைய அந்த கராமத்துகளிலிருந்து வரக்கூடிய ஒன்றை கொண்டு நாங்கள் என்ன செய்கிறோம்? வரக்கூடியவற்றை கொண்டு நாங்கள் ஈமான் கொள்கிறோம். வஸஹ அனி சிகாத்தி மின் ரிவாயாத்திஹிம், அவர்களுடைய ரிவாயத்துகளிலிருந்து உறுதிமிக்கவர்களை தொட்டும் சரியானவற்றை கொண்டு நாங்கள் ஈமான கொள்கிறோம். அப்ப என்ன சொல்றாங்க அந்த இடத்துல? முதலாவது அவர்களுடைய கராமத், இந்த கராமத்துகளை கொண்டும் நாங்க என்ன செய்யறோம்? ஈமான் கொள்கிறோம். அதே மாதிரி அவர்களிடமிருந்து அவர்கள் சொன்ன விஷயங்கள், அந்த முன்னோர்கள் பெரியோர்கள் அவுலியாக்கள் கூறிய அந்த விஷயங்களை நாங்க என்ன செய்யறோம்? அவர்களிடமிருந்து அந்த சொல்லை நக்கல் செய்யக்கூடியவர்கள் உறுதியானவர்கள், சரியானவர்கள் என்று சொன்னால், அது சரியான சொல்லாக இருந்துச்சுன்னு சொன்னா நாங்கள் அதை கொண்டும் நாங்க என்ன செய்யறோம்? ஈமான் கொள்கிறோம்.
கராமாத்துகள் என்று சொன்னால் அது அவுலியாக்களிடமிருந்து வெளிப்படும் முஅஜிசாக்கள். அல்லாஹு தாலா நுபுவத்துடைய அடையாளமாக நபிமார்களுக்கு முஅஜிசாக்களை கொடுப்பான். அதுதான் சொல்றேன், அல் முஅஜிசத்து தல்ஹரு அலா ஐதில் அம்பியா, நபிமார்களுடைய கையிலே முஅஜிசா என்பது வெளிப்படும். அப்ப நுபுவத்துடைய அடையாளமாக, நுபுவத்திற்கு ஒரு சான்றாக என்ன செய்யும் அல்லாஹு தாலா முஅஜிசாவை கொடுப்பான். ஆனால் அல் கராமத்து, கராமத் என்பதாக தல்ஹரு அலா ஐதில் அவுலியா, வலிமார்களுடைய கையின் மீது அது வெளியாக வெளி வெளியாகிறது. அப்ப கராமத் என்பது அல்லாஹுடைய நேசர்கள் எல்லோருடைய கையிலிருந்தும் அது எல்லோரிடத்திலிருந்தும் அது வெளிப்படும். யாருக்கு அல்லாஹு தாலா நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிறான்.
அதே போல இந்த முஅஜிஸா என்பது இதனை வெளிப்படுத்துவது நபிமார்கள் மீது கட்டாயமாக இருக்குது. ஏன்னு சொன்னா அவர்களுக்கு நுபுவத்துடைய அடையாளமாக அல்லாஹு தாலா அந்த முஅஜிஸாவை கொடுத்திருக்கிறான். அதே சமயம் கராமத் என்பது அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் அவர்களுக்கு கிடையாது. எதனால் அவர்களுக்கு கிடையாது? ஏன்னு சொன்னா அல்லாஹு தாலா தன்னுடைய நேசர் என்பதால இந்த சக்தி அல்லாஹு தாலா இந்த அற்புதத்தை அவர்கள்கிட்ட கொடுத்திருக்கான். அது நிறைவேற்றுவதனால் தான் அவர் அல்லாஹுடைய நேசராகுவார் என்பது கிடையாது.
அடுத்த தலைப்பு என்னன்னு சொன்னா, கயாம நாள் அதனுடைய அடையாளங்களை பற்றி நாம் என்ன செய்கிறோம், பார்க்க இருக்கிறோம்.
சரி வாருங்கள், இப்ப பாடத்தை பார்ப்போம். அல் ஈமானு பி அஷ்ராத்தி சாஅதி, கியாம நாளினுடைய அடையாளங்களை கொண்டு ஈமான் கொள்வது. வனுமினு பி அஷ்ராத்தி சாஅதி, கியாமத்தினுடைய அடையாளங்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொள்கிறோம். மின்ஹா, அதிலிருந்து, அந்த அடையாளங்களிலிருந்து தான் இருக்கிறது. ஹுரூஜு தஜ்ஜாலி, ஹுரூஜு தஜ்ஜாலி, தஜ்ஜாலினுடைய வெளிப்பாடு இருக்கிறது.
வனுசூலு ஈசா இப்னு மரியம அலைஹிஸ்ஸலாம் மினஸ் ஸமாஇ, இன்னும் மரியமுடைய மகனான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்குவது.
வனுமினு, இன்னும் நாங்கள் ஈமான் கொள்கிறோம். பி துலூஇ ஷம்சி மின் மக்ரிபிஹா, சூரியனாகிறது அதனுடைய மேற்கிலிருந்து உதிப்பதை கொண்டு நாங்கள் ஈமான் கொள்கிறோம். வஹுரூஜு வஹுரூஜி தாப்பத்தில் அர்தி மின் மௌதிஇஹா, வஹுரூஜி வெளியாகுவது, தாப்பத்தில் அர்தி, அந்த தாப்பத்துல் அர்து என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிருகம். இது தாப்பத்துல் அர்து என்று சொன்னால் இது ஒரு மிருகம். இதற்கு பெயர், அந்த மிருகத்தினுடைய பெயரே தாப்பத்துல் அர்து என்பதுதான். தாப்பத்துல் அர்து என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிருகமாகிறது வெளியேறுவது மின் மௌதிஇஹா, அதனுடைய இடத்திலிருந்து, அதனுடைய இடத்திலிருந்து அது வெளியேறுவது. இந்த இதெல்லாம் என்னது பெரும் பெரும் அடையாளங்கள். இதுல நாலு அடையாளங்கள் தான் நமக்கு சொல்லி சொல்லி காட்டியிருக்காங்க. ஆனா ஹதீஸ்கள்ல நாம பார்த்தோம் சொன்னா ஹதீஸ்ல வருது, கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ குர்ஃபத்தின் வநஹ்னு அஸ்ஃபல மின்ஹு ஃபத்தலஅ இலைனா ஃபகால மா தத்குரூன் குல்னா அஸ்ஸாஅ قال إن الساعة لا تكون حتى تكون عشر حتى تكون عشر آيات خسف بالمشرق وخسف بالمغرب وخسف في جزيرة العرب والدخان والدجال ودابة الأرض ويأجوج ومأجوج وطلوع الشمس من مغربها ونار تخرج من قعرة قعرة عدن ترحل الناس. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாடி அறை ஒன்றில் இருந்தார்கள். நாங்க சஹாபாக்கள் என்ன செஞ்சிருந்தா கீழே இருந்தோம். அப்பொழுது நபி அவர்கள் எங்களை எட்டி பார்த்து என்ன பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என கேட்டார்கள். நாங்கள் யுக முடிவை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம் என சொன்னோம். அப்ப சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப நபி அவர்கள் எட்டி கேட்கறாங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப சொல்றாங்க, கியாமத் நாளுடைய விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பத்து அடையாளங்கள் நிகழாத வரை யுக முடிவு நாள் வராது. பத்து அடையாளங்கள் ஃபர்ஸ்ட் வெளிப்படும், அதற்கு அடுத்துதான் என்ன ஆகும், கியாம நாள் ஏற்படும். முதலாவது என்ன சொன்னாங்க, கிழக்கில் ஒரு நிலநடுக்கம், மேற்கில ஒரு நிலநடுக்கம், அரபு தீபகற்பத்தில் ஒரு நிலநடுக்கம். நான்காவது புகை. அஞ்சாவது சொன்னாங்க தஜ்ஜால். ஆறாவது சொன்னாங்க பூமிக்குள்ளிருந்து வெளிப்படும் அதிசய பிராணி. அடுத்ததாக யஜூஜ் வ மஃஜூஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கூட்டம் வெளிப்படும். சூரியன் அடுத்ததாக எட்டாவதா சொன்னாங்க சூரியன் மேற்கிலிருந்து என்னாகும், உதி உதயமாகும். அடுத்து சொன்னாங்க யமன் நாட்டிலுள்ள அதன் பகுதியில் கடைக்கோடியிலிருந்து அந்த ஓரத்திலிருந்து ஒரு நெருப்பு கிளம்பி மக்களை வாகனங்கள் வாகனங்களில் ஏறி பயணம் புறப்பட செய்யும். இப்படி இந்த பத்து அடையாளங்கள், இவைகள்லாம் பெரும் பெரும் அடையாளங்கள். இது நிகழ்ந்த பின்பாகத்தான் கியாம நாள், மறுமை நாள் என்பது ஏற்படும். கடைசி உலக முடிவு நாள் என்பது ஏற்படும் என்பதாக ஹதீஸ்கள்ல வந்திருக்குது. அடுத்ததாக நாம தஜ்ஜாலை பற்றி நம்ம கிதாப்ல சொல்லப்பட்ட அந்த நான்கு விஷயங்களை பற்றிய சில விளக்கங்களை மட்டும் பார்த்திருப்போம்.
இப்ப தஜ்ஜாலுடைய குழப்பம் இருக்குது, ஒரு மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. அவனுடைய குழப்பத்திலிருந்து தப்பிப்பது மிக கடினமாக இருக்கும். அவனுடைய குழப்பத்தை பற்றி நாம் ஹதீஸ்கள்ல பார்த்தோம் சொன்னா ஹதீஸ்கள்ல வருது, வான் ஹுதைஃபத அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அன்னஹு கால ஃபி தஜ்ஜாலி இன்ன மஅஹு மாஅன் வ நாரன் ஃபனாருஹு மாஉன் பாரிதுன் வ மாஉஹு நாருன் ஃபலா துஹ்லிகு ரவாஹு முஸ்லிம். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஜ்ஜாலுடைய குழப்பத்துடைய விஷயத்துல ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒரு குழப்பத்தை பற்றி சொல்றாங்க. இன்ன மாஹு, அந்த தஜ்ஜாலோடு மாஅன் வ நாரன், தண்ணீரும் இருக்கும் ஒரு நெருப்பும் இருக்கும், நெருப்பும் தண்ணீரும் அவனோடு இருக்கும். ஃபனாருஹு, அவன் வைத்திருக்க அந்த நெருப்பு எப்படிப்பட்டதுன்னு சொன்னா மாஉன் பாரிதுன், அது உண்மையில் உள்ரங்கத்துல எப்படி இருக்கும், அது ஒரு குளிர்ந்த நீராக இருக்கும். வெளிரங்கத்துல நாம பாக்குறப்ப அது ஒரு நெருப்பாக கொழுந்து விட்டு எரியும் நெருப்பாக நமக்கு காட்சி அளிக்கும். ஆனா உள்ளக்க பார்த்தோம் சொன்னா குளிர்ந்த ஒரு தண்ணீராக அது சுகம் தரக்கூடியதாக அது இருக்கும். மாஉஹு இன்னும் அதனுடைய தண்ணீர், அவன் வச்சிருக்க அந்த தண்ணீர் ஆகிறது நாருன், உள்ளக்க பார்த்தோம்னு சொன்னா அது அசல்ல அது எப்படி இருக்கும், கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பாக இருக்கும். பலா துஹ்லிக்கும், நீங்கள் அழிந்து விடாதீர்கள். எனவே நீங்க என்ன செஞ்சாங்க, ஏமாந்து அழிஞ்சு விடாதீங்க. அதாவது தண்ணீர் நினைச்ச வெளிரங்கத்துல தண்ணீரா இருக்கிறத தொட்டு நீங்க என்ன செஞ்சுறாங்க, அந்த நெருப்பை நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அடைந்துடாதீங்க. அப்ப என்ன செய்யுங்க, வெளிரங்கத்துல நெருப்பு போல இருக்கிறத தொட்டு நீங்க என்ன செய்யுங்க, உங்களை நீங்க உள்ரங்கத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை மாவுன் பாரித் என்பதை அந்த சுவையான அந்த தண்ணீரை என்ன செஞ்சீங்க, பெற்றுக்கொள்ளுங்க, உங்களை நீங்க அழிச்சுக்காதீங்க என்பதாக நபி அவர்கள் இந்த ஹதீஸ்ல நமக்கு பதிவு செய்து அவனுடைய குழப்பத்தை நமக்கு விளக்கி தந்திருக்கிறாங்க. இது முஸ்லீம்ல இந்த ரிவாயத் பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள் என்பதாக நாம பார்த்தோம். அதை பற்றி ஹதீஸ்கள்ல பார்த்தோம்னு சொன்னா, சமிஅ அபா ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல்லதி நஃப்ஸி பியதிஹி லயூஷிகன்ன ஐ யுனஸ் யுன் யன்சில ஃபீக்கும் இப்னு மரியம் ஹகமன் அத்ல فيكسر الصليب ويقتل الخنزير ويضع الجزية ويفيض المال حتى لا يقبله أحد حتى تكون السجدة سجدة الواحدة خيرا من الدنيا وما فيها. ثم يقول أبو هريرة ثم يقول أبو هريرة وقرأوا إن شئتم وإن من أهل الكتاب. <clears throat> ثم يقول أبو هريرة وقرأوا إن شئتم وإن من أهل وإن من أهل الكتاب إلا ليؤمنن به قبل موته ويوم القيامة يكون عليهم شهيدا. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக விரைவில் உலக அழிவுக்கு முன் மரியமின் மகன் உங்களிடையே நேர்மையாக தீர்ப்பளிக்கும் நீதிபதியாக இறங்கவிருக்கிறார். அவர் சிலுவையை உடைப்பார், பன்றியை கொல்வார், ஜிஸ்யா எனும் காப்பு வரியை வாங்க மறுப்பார், இஸ்லாம் ஒன்றையே மக்களிடமிருந்து ஏற்பார். செல்வம் பெரும் வழிந்தோடு பெரும் பெருக்கி வழிந்தோடும், எந்த அளவுக்கென்றால் அதை வாங்கி கொள்வோர் எவரும் இருக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் ஒரே ஒரு சஜிதா நெற்றி நிலத்தில் பட அல்லாஹ்வை வணங்குவது இந்த உலகத்தையும் அதிலுள்ளவற்றையும் விட சிறந்ததாக மக்களின் பார்வையில் ஆகிவிடும். இந்த நபி மொழியை அறிவித்துவிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், வேதம் வழங்கப்பட்டவர்களில் எவரும் தாம் இறப்பதற்கு முன்பாக அவர் முஹம்மதின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் போக மாட்டார், மேலும் மறுமை நாளில் அவர்களுக்கு எதிராக அவர் சாட்சியம் அளிப்பார் என்னும் வசனத்தை நீங்கள் விரும்பினால் ஓதிக்கொள்ளுங்கள் என கூறினாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு என்ன விளங்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள், கியாமத்துடைய நெருக்கத்திலே ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்குது.
அடுத்ததாக நாம பார்க்க போறது இப்ப துலு ஷம்ஸ் மக்ரிப் மினல் மக்ரிப், அதாவது கிழக்கு திசையிலிருந்து சூரியன் உதயமாகிறது. இது சம்பந்தமாக ஹதீஸ்கள்ல உள்ள விஷயங்களை நாம பார்க்க போறோம்.
عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم
لا تقوم الساعة حتى تطلع الشمس من مغربها. لا تقوم الساعة கியாம நாள் நிகழாது, ஏற்படாது. ஹத்தா தத்லுஅ ஷம்சு மின் மக்ரிபிஹா, சூரியனாகிறது அதனுடைய மேற்கு புறத்திலிருந்து உதிக்கும் வரை கியாம நாள் நிகழாது.
ஃபைதா ராஹன் நாசு ஃபைதா ஆமனமன் அலைஹா, அதனை மக்கள் பார்த்து ஆமனமன் அலைஹா, அதன் மீது யார் ஈமான் கொள்வாரோ, அந்த நேரத்துல யார் ஈமான் கொள்வாரோ, ஃபதாலிக, எனவே அதுவாகிறது, ஹீன லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா, அந்த நேரத்தில் லா யன்ஃபஉ நஃப்ஸன், எந்த ஒரு உயிரின் எந்த ஒரு உயிரிற்கும் பயனளிக்காது, ஈமானுஹா, அதனுடைய அந்த உயிரினுடைய ஈமானாகிறது அதற்கு பயனளிக்காது. லம் தகுன் ஆமனத் மின் கபில், அதற்கு முன்னால் நீங்கள் ஈமா அதற்கு முன்னால் ஈமான் கொண்டதாக அது ஆகவில்லை, அத்தகைய உயிருக்கு அது பயன் தராது. அதாவது என்ன சொல்ல வராங்க, அதற்கு முன்னால ஈமான் கொள்ளாம அந்த நேரத்துல ஒருத்தர் ஈமான் கொள்றாருன்னு சொன்னா அந்த ஈமானை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அந்த ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹதீஸில ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்குது.
அதே மாதிரி தா தாபத்துல் அர்துடைய விஷயத்துல நாம ஹதீஸ்கள் ஆராய்ந்தோம் சொன்னா அதனுடைய விஷயத்துல சஹீஹான ஹதீஸ்கள் நபியிடமிருந்து எந்த ஒரு, அதாவது அது கியாமத் நாளுடைய அடையாளம் என்பதாக ஹதீஸ்கள்ல நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குது. ஆனால் அதனுடைய உருவம் பற்றியோ அதனுடைய விஷயங்களை பற்றி ஹதீஸ்கள்ல நேரடியாக இல்லை. ஆனால் சஹாபாக்களுடைய கவுல்கள் இருக்குது, அசர்கள் இருக்குது. அன் இப்னி அபி ஹாத்தம் அன்ன அபா ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இன்ன தாப்பத ஃபீஹா மின் குல்லி நௌனின், நிச்சயமாக அந்த தாபத்துல் அர்து என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிருகம், ஃபீஹா அந்த மிருகத்துல, மின் குல்லி லௌனின் ஒவ்வொரு கலர்லையும் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு நிறமும் அதில் இருக்கும். மபைன கரணைஹ அந்த அதனுடைய இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில தூரமாகிறது. ஃபர்சகுன் லிர் ராகிபி பயணம் செய்யக்கூடியவருக்கு ஒரு ஃபர்சக் அளவுள்ள தூரமாக இருக்கும். மூன்றே கால் மைல் நீளம் என்பதாக நமக்கு எழுதி காட்டுறாங்க. அதாவது ஃபர்சக் என்று சொன்னால் மூன்றே கால் மைல் தூரம் அளவு அதனுடைய தூரம் அந்த இரண்டு கொம்பிற்கு நடுவில் உள்ள தூரம் இருக்கும் என்பதாக சொல்லப்படுது. அப்ப இந்த அளவு பெரியதாக அந்த தாபத்துல் அர்த் என்ற மிருகம் என்பது இருக்கும் என்பதாக சஹாபாக்களுடைய கவுல்கள் நிறைய, இது போன்ற கவுல்கள் பல கவுல்கள் இருக்குது. இதில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கவுல் இதுவாக இருக்குது.
தாப்பத்துல் அர்து இதனை பற்றி நாம் குர்ஆன்ல பார்த்தோம்னு சொன்னா, வைதா வகால் கௌலு அலைஹிம் அஹ்ரஜ்னா லஹும் தாப்பத்தன் மினல் அர்தி துகல்லிமுஹும் அன்னன் நாஸ கானூ பிஆயாத்தினா லா யுகினூன். இறுதி நாள் அவர்களை நெருங்கிய சமத்தி சமயத்தில் அவர்களுக்காக பூமியிலிருந்து ஒரு கால்நடையை நாம் வெளிப்படுத்துவோம். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், இறுதி நாளை நெருங்கிய சமயத்தில் என்ன செய்வோம், அவர்களுக்காக வேண்டி பூமியிலிருந்து ஒரு கால்நடையை நாங்க வெளிப்படுத்துவோம். இதுதான் கியாமத்தாலுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம், தாப்பத்துல் அர்து என்று சொல்லப்படக்கூடியது. அது எந்தெந்த மனிதர்களை நம் வசனங்களை நம்பிக்கொள்ளவில்லை நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதை அவர்களுக்கு சொல்லி காண்பிக்கும்.
அப்ப இந்த தாபத்துல் அர்து என்பது இறுதி நாளுடைய நெருக்கத்துல வெளியாகும் என்பது இந்த ஆயத்தின் மூலமே நமக்கு டைரக்டாகவே விளங்குது. இப்படி இதுவெல்லாம் என்னது கியாமத்த நாளுடைய மிகப்பெரிய அடையாளங்கள் இருந்து இருக்கக்கூடியது. இந்த அகீதத்து தஹாவியால முசன்னிஃப் அவர்கள் ஐந்து விஷயங்களை மட்டும்தான் கூறியிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஹுரூஜ் தஜ்ஜாலு, நுசூல் ஈசா அலைஹிஸ்ஸலாம், அடுத்து துலு ஷம்ஸ் மின் மக்ரிபிஹா, ஹுரூஜ் தாபத்துல் அர்து, இப்படி நான்கு விஷயங்கள் மட்டும்தான் இந்த இடத்துல வந்திருக்கு. யாஜூஜ் மஜூஜ் கூட வரல. ஆனால் ஹதீஸ்கள்ல பார்த்தோம் சொன்னா ஹதீஸ்கள்ல பத்து அடையாளங்கள் கிட்ட வந்துருந்துச்சு. எல்லாமே இவை அனைத்துமே என்னது பெரும் பெரும் அடையாளங்கள். முசன்னிஃப் அவர்கள் இங்கு நான்கு மின்ஹா என்பதாக செல்லதை மட்டும்தான் இந்த இடத்துல குறிப்பிட்டு இருக்காங்க. அப்ப இவைகளை கொண்டு நாம என்ன செய்யணும்? ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக முசன்னிஃப் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. அடுத்ததாக குறி சொல்பவர்களை நம்பலாமா என்பது சம்பந்தமாக சில விஷயங்களை முசன்னிஃப் அவர்கள் சொல்லவிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதனை நாம் அடுத்த பாடத்திலே காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.